நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ் அஞ்சலியை பயங்கரமாக திட்டிடுறாரு. இதனால அஞ்சலி பயங்கரமாக அப்செட் ஆகி நேராக அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டே ரூமில் போய் படுத்து தூங்கிடுவாங்க. அந்த சமயம் பார்த்து அவங்க வீட்டில இருந்து வீடியோ கால் பண்ணுறாங்க அஞ்சலிக்கு. ஆனால் அஞ்சலி அந்த காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே மகேஷ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி விஷயத்த சொல்ல மகேஷ் நான் ஒரு பத்து நிமிஷத்தில் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அஞ்சலியை எழுப்பி ஃப்ரெஷ்அப் ஆக சொல்லி அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி பேச சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகேஷே வந்து அஞ்சலிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. இருந்தாலும் அஞ்சலி ரொம்ப சோகமாகவே இருப்பாங்க. மறுநாள் காலையிலே எந்திரிச்சு மகேஷ் கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டாங்க. இதெல்லாம் மகேஷ்க்கு ஒரு மாதிரி இருக்கும். உடனே அவரே போயிட்டு அஞ்சலி கிட்ட சாரி கேட்குறாரு. சாரி அஞ்சலி, நான் அந்த மாதிரி உங்ககிட்ட நடந்திருக்க கூடாது, அந்த மாதிரி நான் பேசியிருக்க கூடாது, என் மேலே நிறைய தப்பு இருக்கு, இனிமே அந்த மாதிரிலாம் நான் நடந்துக்க மாட்டேன், நீ என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சாரி கேட்க திரும்பவும் அஞ்சலி வந்துட்டு என் மேலேயும் தப்பு இருக்கு, நானும் அப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சாரி கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகேஷ் அஞ்சலிக்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி அஞ்சலிக்கு ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறமா மகேஷ் அஞ்சலி கிட்ட வந்து சொல்றாரு, இங்க பாரு, நீ கதவை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணல, ஓப்பன் பண்ணியிருக்க முடியாது, நீ ஏன் அதெல்லாம் பண்ற, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் உனக்கு வாங்கிட்டு வரேன், நீ இங்க பக்கத்துல எந்த ஒரு ஷாப்பும் கிடையாது, நீ வெளியில போயிட்டு நடந்து போய் வாங்கிட்டு வரணும்னா உனக்கு காலெல்லாம் வலிக்கும், நீ ஏன் அப்படிலாம் கஷ்டப்படுற, வீட்டில் உனக்கு ஏதாவது தேவை இருந்தா என்கிட்ட சொல்லு, ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நானே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுமே அஞ்சலி கரெக்டா, ஆமா நான் கதவை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டதுமே மகேஷ்க்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அதுவா, அது சும்மா ஒரு கெஸ்ட்ல சொன்னேன் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் கவினோட ஜாதகத்தை வந்து பார்க்குறாங்க ஜோசியர். அதை பார்த்துட்டு ஜாதகம் நல்லா தான் இருக்கு, ஆனால் இப்போ உங்கள் பையன் சரியில்லை, உங்கள் பையனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னதுமே என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்கள் பையன் இப்போ சரியில்லை, அவருக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை நினச்சி அவர் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காரு, அவர் விரும்பின ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்கல, அதை நினச்சி மனசுலேயே வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. முக்கியமாக சொல்ல போனால் உங்கள் பையன் காலில் ஒரு சக்கரம் இருக்கிற மாதிரி அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து அவரை இழுத்துக்கிட்டு இருக்கு, அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, உங்கள் பையன் இந்த வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது, வீட்டிலே இருக்கணும், வீட்டிலே இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைலாம் சரியாகும், ஆனால் அப்படி இருக்க முடியாது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்க அப்பா நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்க, சரி உங்களோட ஜாதகத்தை கொண்டு வாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதனால அவரோட ஜாதகத்தை வந்து எடுத்துட்டு வராங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.